அது என்னது Tamizhi? அப்ப எழுத்துக்கள் எப்ப தோன்றின? இந்த மாதிரி எழுதக்கூடிய எழுத்தின் முன் வடிவம் தான் Tamizhi. இதுதான் முதல் முதலில் தோன்றிய நமது வரி வடிவம் Tamizhi எழுத்துக்கள். உயிர் எழுத்துல இங்க ஆரம்பிச்சு இப்படி போய் நேரா கீழே வந்து இப்படி வரணும். அந்த எழுத்துக்கு நடுப்புற புள்ளி வைக்கணும். இதுதான் உப்பெரு புள்ளி பெருமை.
Manmarabhu நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். நம்மோட இருக்கிறது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய சாமுண்டீஸ்வரி மேடம். வணக்கம் மேடம்.
வணக்கம் ஐயா.
இவங்க யாரு அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. எனக்கே ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அதாவது நாம இன்னைக்கு பேசிட்டு இருக்க இந்த தமிழ் அப்படின்ற மொழி இருக்கு பார்த்தீங்களா, வட்டெழுத்துன்னு சொல்றாங்க, அதுக்கு முன்னாடி ஒரு எழுத்துன்னு சொல்றாங்க, Tamizhi அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் எப்படி உருவாயிருக்குன்னு நிறைய விஷயங்கள் நமக்காக சொல்ல போறாங்க விஜய சாமுண்டீஸ்வரி மேடம். உங்களுடைய அறிமுகத்தை நீங்க Manmarabhu நேயர்களுக்கு பகிர்ந்துக்குங்க.
சரிங்க ஐயா. Manmarabhu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் விஜய சாமுண்டீஸ்வரி. நான் வந்து இல்லத்தரசியாக தான் இருந்தேன். எனக்கு அந்த தொல்லியல் ஓலைச்சுவடி மேலே ஆர்வம் அதிகமாக இருந்ததுனால அதை படிக்கணுங்கிறதுக்காக 49 வயதுக்குள்ள உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் நடத்திய தொல்லியல் கல்வெட்டியல் கோயில் கட்டடக்கலையை நேரடி மாணவராக பயின்று கற்றுக்கொண்டேன். 2020 நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடியல் படித்து அதையும் நான் வந்து பட்டய பயிற்சியில் தேர்வு பெற்றிருக்கேன். அது சார்ந்து நான் தொடர்ந்து இந்த தொல்லியல் துறையில் பயணித்து கொண்டிருக்கிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய 2020 மார்ச்லேருந்து கொரோனா காலகட்டம் துவங்கியதிலிருந்து என்னுடைய ஆசிரியரான வசந்தி அம்மா, முனைவர் வசந்தி அம்மா அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, இந்த இணையத்தில் வந்து நீங்கள் வகுப்பு எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க எனக்கு வகுப்பு எடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு தந்தார்கள். அதற்கு எங்களுடைய வசந்தி அம்மாவுக்கு முதலில் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ அதன் மூலமாக நான் பயணப்பட ஆரம்பித்தேன். 2020 மார்ச்சிலிருந்து பல குழுக்களில் கத்தார் ஆம்பல் சங்கம் குழு, அமெரிக்க குழு, நிறைய குழுக்கள் இப்படியே நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆதவன் குமரி சங்கம், வாகை தமிழ்ச்சங்கம், யாவரின் கேளீர் தமிழ்ச்சங்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா தொல்லியல், கல்வெட்டியல், ஓலைச்சுவடியல் பயிற்றுனராக தொடர்ந்து பணி செய்து கொண்டிருக்கிறேன். இப்படி பணி செய்து கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய இணைய வழி தமிழ் எழுத்து பயிற்சியை கற்றுக் கொடுக்கும் போது பார்த்த சேலம் கல்லூரியிலிருந்து திரு சங்கரையா அவர்கள் வந்து என்னை தொடர்பு கொண்டார். நீங்கள் வந்து நேரடியாக எங்கள் கல்லூரிக்கு வந்து தமிழ் எழுத்து பயிற்சி கற்றுத்தரணும், வருவீங்களா அப்படின்னு கேட்டார். நிச்சயமாக வருவேங்க ஐயா அப்படின்னு சொல்லும்போது சேலம் விநாயகா மிஷன் கிருபானந்த வாரியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் என்னை கூப்பிட்டு கெஸ்ட் லெக்சரராக பயிற்சி கொடுக்க சொன்னார். நாங்கள் குடித்தோம். 365 மாணவர்கள், 40 முனைவர் பட்ட பேராசிரியர்கள் கலந்து கொண்டார்கள். அப்போ அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா காரைக்காலில் வந்து உமையாள் ராமநாதன் கலைக்கல்லூரின்னு நினைக்கிறேன், மகளிர் கல்லூரி, அங்கே வந்து ஓலைச்சுவடியை தொடர்ந்து ஓலைச்சுவடி முழுவதுமாக நான் வகுப்பு எடுத்து கொடுத்துருக்கேன். இப்பயும் வாகை தமிழ்ச்சங்கத்தில் ஒரு வருட பட்டய பயிற்சிக்கு ஓலைச்சுவடி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, திருமுல்லை தமிழ்ச்சங்கம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நிகழ்வாக ஏப்ரல் மாதம் இந்த வருடம் சித்திரை மாதத்தில் ஏப்ரல் 15ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா தொல்லியல் அறிவியல் என்று ஒரு தலைப்பில் முனைவர் வசந்தி அம்மா அவர்கள் வகுப்பு நடத்தினார்கள். மே மாதத்தில் தமிழ் வகுப்பு எழுத்து பயிற்சி, தமிழி கல்வெட்டுகளும் எழுத்து பயிற்சியும் என்ற நிகழ்வினை நான் பயிற்றுனராக இருந்து பயிற்சி அளித்தேன். வரும் ஜூன் மாதத்தில் வட்டெழுத்தை பயிற்சி அளிக்க இருக்கிறோம் திருமுல்லை தமிழ்ச்சங்கத்தில். இந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா மண்மரபுலேருந்து வந்து என்னை தேடி அந்த ManMarabhu நேயர்களுக்காக தமிழ் எழுத்து பயிற்சியை அறிவிக்குமாறு கேட்டார்கள். அதற்காக நான் ஒத்துக்கொண்டு எடுப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. இப்போ வந்து நம்ம Tamizhi அப்படின்னு சொல்றோம். அது என்னது Tamizhi? அப்ப எழுத்துக்கள் எப்ப தோன்றின? தமிழ் என்பது பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்பானது. அப்ப அது வந்து எப்படி எழுத்தாவது? முதல்ல என்ன பண்றோம், நாம பேசல, மனிதர்கள் குகையிலையும் அதுலயும் வாழ்றோம். ஒளியை எழுப்பி ஒளியின் மூலமாக பிறருக்கு நாம் விரும்புவதை கூறுகிறோம், பேசுறது கூட இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்றான், தன்னுடைய உடல் அசைவுகளை, இப்ப எனக்கு தலை வலிக்குதுன்னா எப்படின்ட்டு ஒரு இது பண்றது, உடல் அங்க அசைவுகள் மூலம் அவன் வந்து தெரிவிக்கிறான். அப்ப ஒளி, உடல் அசைவு, சைகை, இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு குறியீடுங்கிறத வரைய ஆரம்பிக்கிறான். வெண் சாந்து ஓவியம், பாறையில வந்து அந்த சுண்ணாம்பு அன்னைக்கு என்ன கிடைச்சதோ அதை வச்சு வரைஞ்சாங்க. அப்ப கால பரிணாமத்துக்கு ஏற்ற மாதிரி மனிதர்கள் வளர்ந்து கொண்டே வரும்போது அங்கு ஓவியமாக வரைகிறான், பாறை ஓவியம். சரி, அது என்ன ஓவியம்? அதுதான் இன்று குறியீடு என்று நம்ம கூறுறோம். அப்ப அந்த ஓவியத்தை வந்து பாத்தீங்கன்னா முதல்ல அவன் வரைஞ்சது என்ன, ஒரு சூரியனை வரைஞ்சிருப்பான். சூரியனை வரைஞ்சிட்டாக்கா அது பகல், வெளிச்சம், வெப்பம், மூன்று பொருளையும் குறிக்கிறது அல்லவா? அப்ப அவன் சந்திரனை வரைகிறான். வரையும் பொழுது அது வந்து இரவு, குளிர்ச்சி அப்படிங்கிறது. இதுதான் வந்து நமக்கு எழுத்து ஆரம்பிப்பதற்கான முதல் வழிநிலை. இந்த மாதிரி வருது. அதுக்கப்புறம் அவன் கண்ணுல பாக்குறதெல்லாம் வரைய ஆரம்பிக்கிறான். ஒரு மனுஷனை வரைய ஆரம்பிக்கிறான். ஒரு போர் பண்ண வந்தாங்கன்னா அவங்க குதிரையில இருந்துட்டு வரையறான், விலங்குகளை பிராணிகளை வரைய ஆரம்பிக்கிறான். இப்படிதான் அவனுடைய கருத்து பரிமாற்றங்கள் போச்சு. அதுக்கப்புறம் அதாவது எழுத்து என்று வருவதற்கு வரைக்கும் இந்த வரைபடங்களும் குறியீடுகளும் நமக்கு நம் மொழிக்கு துணையாக இருந்தது. என்ன மொழிக்கு? தமிழ் மொழிக்கு துணையாக இருந்தது. அப்ப இந்த எழுத்து வந்ததுக்கு அப்புறம் அதை நாம என்ன பண்றோம்? குறியீடுகளாக எடுத்துக்கிறோம். பிறகு அதை வச்சு அதை குறியீடுகளாக வைத்து நாம் பார்க்கிறோம், எழுத ஆரம்பிக்கிறோம். தமிழ்ங்கிற எழுத்துல எழுதுறோம். சரி, அது என்ன தமிழி? தமிழ் பிராமி என்று அனைவரும் சொல்லுவார்கள். பார்த்தீங்கன்னா அசோகன் பிராமி என்று சொன்னோம், அதை வச்சு இதை தமிழ் பிராமின்னு சொல்லுவாங்க. ஆனா அவருக்கு முன்னாடியே நமது வந்தது என்றது தமிழுக்குண்டான சிறப்பு எழுத்துக்களான, நான் எல்லாத்தையும் சொல்லணும்னா நேரம் ஆகிடும், ழான் மட்டும் நம்ம எடுத்துப்போமே. இப்ப அந்த சிறப்பு ரகரம் அந்த மாதிரி இருக்கிறது தமிழ் பிராமி. நாங்கள் ஏன் இதை வந்து அவனுடைய இதை வச்சு சொல்லணுன்றதுனால நம்ம தொல்லியல் துறையில பிராமி என்பதை எடுத்துவிட்டு தமிழி என்று மட்டுமே சொல்லுவோம். முதல் முதல் தோன்றிய வரி வடிவ எழுத்தான தமிழிதான் அந்த எழுத்து. இப்ப நாம வந்து Manmarabhu நேயர்களுக்காக அந்த தமிழியை பத்தி வகுப்பெடுக்க போறோம். எழுத்து பயிற்சி தொடர் வகுப்பு நடைபெற போகிறது. அப்ப தமிழினா என்ன? நம்ம இது எழுத்து பயிற்சி என்பதால் ஒரு சுருக்கமாக சொல்றேன். இப்ப எப்படி எழுத்து வந்தது? ஒலி, அசைவு, சைகைகள், உரு எழுத்து வரைபடமாக வந்து மொழியாக வந்தது. அப்போ வந்ததுக்கு அப்புறம் இந்த தமிழுக்கு விளக்கம் சொல்லிட்டேன். பிராமி, அசோகன் பிராமிலேருந்து தமிழ் பிராமின்னு வந்தாங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடாது. நம்ம தமிழ் எழுத்து தான் ஆதிகால எழுத்து, தொன்மையான எழுத்து, தொல் பழங்கால எழுத்து என்பதால் தமிழி என்று வைத்திருக்கிறோம். அப்ப அந்த தமிழுக்கான எழுத்து பயிற்சியை நம்ம ஆரம்பிக்கிறோம். நம்ம தமிழ் எங்கெங்கெல்லாம் கிடைக்குது? இப்ப மலை குகைகள்ல, பானை ஓடுகள்ல, மோதிரங்கள்ல, இந்த மாதிரி மண்கல ஓடுகள்ல இதெல்லாம் கிடைக்குதுங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அப்போ மலை குகையில கிடக்குதுன்னா சமணர் படுக்கையில வந்து பாத்தீங்கன்னா எந்த அரசர் எந்த சமணர்களுக்காக படுக்கை வெட்டி கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி குறிப்பு தான் இருக்கும். இதை பத்தி நம்ம நிறைய பார்த்தோம்னா நேரம் ஆகும். நாம எதுக்கு வந்திருக்கோம்? எழுத்து பயிற்சி இயக்கத்துக்கு வந்திருக்கோம் இல்லைங்களா மாணவர்களே? நாம இப்ப தமிழ் எழுத்து பயிற்சிக்கு நேரடியாக செல்வோம். Tamizhi, Tamizhi என்று அந்த வரி வடிவத்திலே நான் எழுதியிருக்கேன். இது என்னடா எடுத்தோடனே ஆனா ஒன்னா காமிக்கல இப்படி எழுதுறாங்கன்னு நீங்கெல்லாம் யோசிக்காதீங்க. நாம எழுதி படிக்கக்கூடிய வரி வடிவத்திலே தமிழ் என்று எழுதியிருக்கிறேன். இன்றைக்கு நாம் தமிழ் படிக்கிறோம் அல்லவா? பாடத்துல நீங்கெல்லாம் படிக்கிறீங்கல்ல, நாங்கெல்லாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா நைங்கிறது இப்படி எழுதியிருப்போம்.
இது யானையின் துதிக்கையை வைத்து. ஆனா இப்ப நீங்க எழுதுற நைங்கிறது எப்படி எழுதுறீங்க? இப்படி எழுதுறீங்க. அப்போ இதெல்லாம் வளர்ச்சி. ஒவ்வொருத்தர் வராரு, தொல்காப்பியர் வராரு, அடுத்தவங்க வராங்க. இந்த மாதிரி எழுதக்கூடிய எழுத்தின் முன் வடிவம் தான் Tamizhi. இந்த மாதிரி இருந்துதான் அதுக்கப்புறம் வட்டெழுத்தாக மாறுகிறது. வட்டெழுத்தாக மாறும்போது வளர்நிறை 1ஆம் நூற்றாண்டு, 2, 3, 4, 5, 6ன்னு வந்து 10ஆம் நூற்றாண்டு வருகிறது. தமிழ் கல்வெட்டாக வருகிறது. அதுக்கப்புறம் தமிழ் எழுத்துக்களாக வருது. இதெல்லாம் நாங்க படிச்ச எங்க காலத்தது, இப்போ நீங்க படிக்கிறது இது. அதனால இது என்னன்னு உங்களுக்கு புரியறதுக்காக இதை காமிச்சேன். இதெல்லாம் நீங்க யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. உங்க அம்மா உங்க தாத்தா யாராவது இருந்தா கேட்டு பாருங்க. இந்த மாதிரி தான் நாங்க எழுதணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி எழுதுனீங்க. இந்த தமிழ் இந்த எழுத்துக்களோட முன் வரி வடிவம் Tamizhi. முன்னாடி இந்த மாதிரி இருக்கும். இன்னைக்கு தமிழ்ங்கிறத நம்ம இப்படி தமிழ்ல எழுதுறோம். இது அப்ப தமிழ் இல்லையான்னு கேட்கக்கூடாது. இதுதான் முதல் முதலில் தோன்றிய நமது வரி வடிவம் Tamizhi எழுத்துக்கள். சரிங்களா? இதை நீங்க கத்துக்கணும். சரி, எதுக்கு உங்களுக்கு இதை கத்துக் கொடுக்கறதுக்கு Manmarabhu வந்து முயற்சி செய்யறாங்க? இப்ப கோவில்கள்ல இருக்கு, மலை குகைகள்ல இருக்கு, பல இடங்கள்ல இருக்கு. அங்க போறவங்க நீங்கெல்லாம் இப்ப சின்ன பிள்ளைங்க, இன்னும் வளர்ந்து போறீங்க. ஒரு காதலர்கள் போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து அடிச்சு கொத்திட்டு இது மேல வந்து கிறுக்கி அவங்களுடைய பெயரை எழுதுவது. இப்போ ஆலயங்களுக்கு செல்றீங்க, ஆலயங்கள்ல எல்லாம் தமிழ் கல்வெட்டு இருக்காது. நீங்க அடுத்த கேள்வி கேட்கலாம், அம்மா கோவில்ல இருக்குமா? நமக்கு பக்கத்துல இருக்க கோவில்ல இருக்குமா? இருக்காது. தமிழ் கல்வெட்டு என்பது பானை ஓடுகள், மோதிரங்கள், முத்திரைகள், வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலைப்படுகைகள், குகைகள்ல தான் இருக்கும். அப்போ அந்த மாதிரி இடத்துக்கு நீங்க ஒரு டூருக்கு போறீங்க, அப்போ அதை வந்து என்னன்னே உங்களுக்கு தெரியாம உடைக்கிறது, அது மேலே எதையாவது பூசுறது செய்யக்கூடாது. சரியா? அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காகத்தான் இந்த வகுப்பை அவர்கள் மண்மரபுல இருந்து இதை வந்து செய்யறாங்க. அந்த எழுத்துக்களையும் நீங்க அறிந்திருக்க வேண்டும். நம்மளுடைய தமிழின் பெருமை, தொல் எழுத்து, தொல் பழங்காலம், தொன்மையான இது, அந்த உண்மையை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம தமிழை நாம முன்கொண்டு செல்ல வேண்டும், வளர்க்க வேண்டும். அதுக்கு தான் இது என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இவங்க வந்து எடுக்கிறோம். இன்னைக்கு நீங்க எல்லாரும் வந்திருக்கிறது எதுக்கு? தமிழ் எழுத்தை கத்துக்கிறதுக்கு. இப்போ தமிழ்ங்கிறது தான் மேலே இங்க எழுதியிருக்கேன். இன்று தமிழின் முதல் இதுவாக உயிர் எழுத்துக்களை நாம் பார்க்கலாம். பார்க்கலாமா? சரியா? எல்லாரும் நோட்டு, பென்சில், ரப்பர் இல்லை பேனா எடுத்துக்கோங்க. எழுத ஆரம்பிக்கலாமா? இன்னைக்கு உயிர் எழுத்துக்களை நாம் பார்க்கலாம்.
உயிர் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள்னா என்ன சொல்லுங்க? கரெக்ட். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, அந்த வரிசை தான் உயிரெழுத்து. அப்ப அந்த உயிரெழுத்தை எப்படி தமிழ் எழுத்துல இருக்கும் ஒரு ஒரு எழுத்தாக சொல்லி கொடுக்குறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. இன்னைக்கு உயிரெழுத்துகள் மட்டும்தான். இது அ எப்படி போடணும்? இங்க பாருங்க, பா மாதிரி போட்டு அப்படியே நேராக கீழே வந்து இப்படி போட்டு போடணும். அ உங்களுக்கு பெருசாக எழுதுறதுனால இப்படி எழுதியிருக்கேன். இன்னும் அழகாக எழுதணும்னா எப்படி எழுதலாம்? நம்ம குட்டியாக எழுதும்போது அ இது என்னது? அ. ஏன்னா நம்ம எல்லாரும் படித்த பசங்களாக இருந்தாலும் நம்ம 1ஆம் வகுப்பு படிக்கும்போது எப்படி எழுதி தராங்க? ஆவை போட்டு ஆசிரியர் என்ன பண்ணுறாரு? அது மேலேயே தான் கையை பிடிச்சி எழுத வைப்பார். இப்படி தான் எழுத வைப்பார். அதே மாதிரி நாம் இன்னைக்கு அ அ கற்றுக்குறோம். உயிர் எழுத்துல அ இங்கே ஆரம்பித்து இப்படி போய் நேராக கீழே வந்து இப்படி வரணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்படி ஆரம்பிக்கணும், இங்கே போகணும், மேலே போகணும், திரும்பி எகைன் கீழே வரணும், அடுத்தது இன்னொன்று மேலே வரைக்கும் போய் இங்கே சைடு வரணும். அதை மாதிரி நாம் இப்படி போட்டு அடுத்தது கீழே வரணும். புரியுதுங்களா? என்னடா இந்த மாதிரி எழுதியிருக்காங்க, ஒன்றுமே புரியலன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு எந்த முறையில் அந்த எழுத்து எழுத வேண்டும் என்பதை இந்த அம்பு குறியிட்டு காட்டியிருக்கிறேன். இப்போ நம்ம பார்த்துட்டோம், ஆங்கிறத பார்த்துட்டோம். ஆ, நம்ம ஆவில் என்ன பண்ணுறோம்? ஆ இப்படி எழுதிட்டோம். ஆ அந்த எழுத்தை எப்படி எழுதுறோம்? ஒரு சிறு மாறுபாடு தான். அப்ப ஆங்கிறது எப்படி இப்ப பார்க்கலாம். பக்கத்திலே ஒரு கிடைமட்ட கோடு. இங்க ஆ என்று சுழிக்கிறோம் இல்லையா? இப்பத்தி எழுதுறதுல இங்க ஆவை எழுதிவிட்டு இந்த கோடுக்கு பேரு கிடைமட்ட கோடு. ஒரு சிறு கிடைமட்ட கோடு போட வேண்டும். ஆ எழுதிட்டு இந்த மாதிரி என்னது எழுத்துக்கு வலது பக்கம், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எழுத்துக்கு வலது பக்கம் ஒரு சிறு கிடைமட்ட கோடு போட்டோம் என்றால் அது ஆ. புரியுதுங்களா? ஆங்கிறது இது அ, இது ஆ. நம்ம ஆவுக்கு கீழே சுழிக்கிறோம். அதே மாதிரி இங்க ஒரு சிறு கிடைமட்ட கோடு போட்டோம்னா இது ஆ. எழுதிட்டீங்களா? இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா? நம்ம அடுத்ததுக்கு போலாமா? சரி, பரவாயில்லையே, எல்லாரும் விரைவா எழுதுறீங்களே. இப்போ நம்ம ஈ பார்க்க போறோம். இது ஈ. ரெண்டு எழுத்து நம்ம எழுதுனதுனால உயிரெழுத்தை விரைவாக எழுதுகிறேன், அனைவரும் குறித்து கொள்ளுங்கள். இது ஈ. இந்த ஈ தான் பின்னாடி மாறி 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 இப்படி வந்திருக்கு. அந்த ஈ இருக்கா? அப்படி இருக்கு. அதுக்கப்புறம் இப்படி இருக்கும் கல்வெட்டுல. அதுக்கப்புறம் இப்படி வந்தது, அதுக்கப்புறம் இப்படி வந்தது. அப்ப இப்படி சேர்த்து எழுதும்போது வந்துச்சுங்களா? இப்ப நம்ம எழுதுற ஈ வந்துச்சுங்களா? அப்ப முன்னாடி ஆரம்பத்துல எப்படி இருந்தது? தமிழ் எழுத்துல வரி வடிவத்துல இப்படிதான் இருந்தது. அது எப்படி இப்படி உரு மாறுச்சுங்கிறதையும் உங்களுக்கு காமிச்சாச்சு. இப்ப நம்ம அ ஆ எழுதிட்டோம், இ ஈ எழுதிட்டோம். அடுத்த எழுத்துக்களை பார்க்கலாம். இப்படி லேசா வளைச்சு போட்டிருக்கணும். இப்படி நிமித்தி வச்சிங்கன்னா வாக்கிங் ஸ்டிக் மாதிரி தாத்தா பாட்டி உங்க வீட்டில் இருந்தா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. இது ஊ. அப்ப ஊ நெடில், இது குறில். அப்ப ஊ எப்படி எழுதுறது? அ ஆவுலேருந்து ஒரு கிடைமட்ட கோடு போட்டோமா? எந்த பக்கம் போட்டோம்? வலது பக்கம் போட்டாக்கா அது ஆ அப்படின்னு நெடில் ஆயிற்றா? அதே மாதிரி இது ஊ. ஊ நெடிலுக்கு எந்த பக்கம் போடணும்? வலது பக்கம். எங்க போடணும்? மேலே போடணுமா கீழே போடணுமா? அது இருக்குல்ல, அதை நம்ம இப்ப பார்க்கலாம். மேலே வலது பக்கம் ஏற்கனவே சொன்னேன் பாருங்க, ஆவுக்கு வலது பக்கம் ஒரு கிடைமட்ட கோடு போட்டீங்கன்னா அது ஆ ஆன மாதிரி, ஊவுக்கு மேலே அந்த எழுத்துக்கு மேலே வலது பக்கம் ஒரு கிடை, இந்த கோடுக்கு பேர் தான் கிடைமட்ட கோடு போட்டீங்கன்னா அது ஊ. ஏ ஏ எப்படி? ஒன்றும் இல்லைங்க, முக்கோணம் தான். என்னம்மா சாய்வு முக்கோணம் போட்டிருக்கேன்னு சொல்றீங்களா? தமிழ் எழுத்துல ஏ என்பது சாய்ந்த முக்கோணம் தான் ஏ. அப்போ தொல்காப்பியர் என்ன சொல்றாரு? உட்பெரும் புள்ளி குறில்ன்றாரு. இப்ப ஏக்கும் ஏக்கும் வித்தியாசத்தை பார்க்கும்போது பழைய தொன்மையான எழுத்துல இருக்காது. புள்ளி வைத்திருந்தால் நாம் அதனை குறிலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். புள்ளி இல்லை என்றால் நெடிலாக ஏ என்று எடுத்துக்கொள்ளணும். உப்பெரு பள்ளி பெருமேன்னு வாங்க. உப்பெரு பள்ளினா என்ன? அந்த எழுத்துக்கு நடுப்புற புள்ளி வைக்கணும். இதுதான் உப்பெரு புள்ளி பெருமை. அப்ப நம்ம சொல்றோம் அ ஆ கிடைமட்ட கோடு போட்டீங்க, உ ஊக்கு கிடைமட்ட கோடு போட்டீங்க. அப்ப இதுக்கு ஏம்மா இந்த மாதிரி போட்டு ஏன் இப்படி கிடைமட்ட கோடு இழுத்துருக்கலாமே, இல்ல உள்ள இழுத்துருக்கலாமே இப்படிங்கிற சந்தேகம் வருது இல்லையா? அப்படி எழுத்து கிடையாது. தொல்காப்பியர் கூற்றின்படி உட்பெருபள்ளி பெருமைன்னா உள்ள நீங்க புள்ளி வச்சீங்கன்னா குறில் ஏ, இங்க புள்ளி இல்லை. அப்ப இது என்னது? ஏ. இது வந்து நெடில். இப்போ நம்ம அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ முடித்து விட்டோம். அடுத்தது என்னது சொல்லுங்க? ஐ. அருமை. ஐ ஐயா சொல்றீங்க. Very good very good. ஐ. இப்போ நம்ம ஐ பார்க்க போறோம். ஐ. இந்த ஐ வந்து எப்ப நமக்கு கிடைக்குதுன்னா 5ஆம் நூற்றாண்டில் திருநாதர் குன்றில் தான் கிடைக்குது. இது என்னம்மா வருஷலா சொல்லிட்டு வந்தீங்க, திடீர்னு வந்து என்னமோ குன்றுன்றீங்க அப்படின்றீங்க. அப்போ அதற்கு முன்னாடி ஐ என்பது இப்படி எழுதப்படவில்லை. நான் உங்களுக்கு ஒவ்வொரு எழுத்தா சொல்லி கொடுக்கறனால இப்படி பண்றேன். இதுவா உங்களுக்கு கட்டம் போட்டு எப்படி எழுதணும்னு கடைசியா சொல்லுவேன். அப்ப எப்படி எழுதணுங்கிறதையும் நான் சொல்றேன். இது 5வது நூற்றாண்டில் திருநாதர் குன்றில தான் கிடைக்குது. அப்பதான் நமக்கு ஐ கிடைக்குது. அப்ப நம்ம வருசலா இப்ப நம்ம ஆனவனா எழுதுவோம்ல, அப்படி எழுதும்போது இத கட்டம் போட்டுக்கோங்க. கட்டம் போட்டு எழுதிட்டு என்ன பண்ணணும்? 5ஆம் நூற்றாண்டில் தான் கிடைத்தது. எங்க கிடைச்சது? திருநாதர் குன்று. எழுதிக்கோங்க. புரியுதுங்களா? 5ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி ஐ எப்படி எழுதுனாங்க அப்படின்னு சந்தேகம் வரும். நாம பின்னாடி எழுத்து பயிற்சியில வரும்போது அப்பொழுது உங்களுக்கு அந்த விளக்கத்தை கொடுக்கிறேன். ஐ எழுதிக்கிட்டீங்களா? இப்ப என்னென்ன எழுதியிருக்கோம் நம்ம? அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ. இப்போ ஓ ஓ எழுதணும். பார்க்கலாமா? இதுல வந்து ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? இல்லையா? சரி, இது புள்ளிய வைக்கிறோம். இந்த இதுலையும் ஏவும் ஓவும் எகர ஒகர தியற்கையும் அற்றே தொல்காப்பியர் சொல்லியிருப்பாரு. அப்ப ஒகரத்துக்கும் எகரத்திற்கும் வித்தியாசத்தை காண்பதற்கு ஏன் நீங்க கேட்கலாம், ஆவுக்கு போட்டீங்கம்மா, ஊக்கு ஊவுக்கும் போட்டீங்கம்மா, ஓக்கு நல்லா தானம்மா இருக்கு, ஏக்கு தான் போட முடியாதுன்னு சொன்னீங்க, சாய்வு முக்கோணமா இருக்கு. அப்ப ஓ நல்லா தானே இருக்கு, ஏம்மா ஓக்கு வலது பக்கம் போடக்கூடாது அப்படின்னு கேட்கலாம். அது வராது. எகர ஒகர தியற்கையும் மற்றேன்னு தொல்காப்பியர் கூற்றுப்படி இதுக்கு குறிலுக்கு புள்ளி வச்சிங்கன்னா இது ஓ. அப்ப ஓ எப்படி எழுதணும் சொல்லுங்க? கரெக்ட், புள்ளியை எடுத்துட்டா ஓ நெடில், இது ஓ, அவ்வளோதான். இப்ப நாம முடிச்சிட்டோம். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ முடிச்சிட்டோம். தமிழ் எழுத்தை பொறுத்தவரை அவ்வும் அக்கும் இல்லை, கிடையாது. இது ரெண்டும் தமிழில கிடையாது. தமிழில உயிரெழுத்துக்கள் எத்தனை? நம்ம தமிழ்ல 12மோ, இதுல எத்தனை எனக்கு தெரியல, எனக்கு கணக்குல நான் வீக்கு, சொல்லுங்க பார்க்கலாம். 10 தான், 12 எழுத்து கிடையாது. இப்போ நாம ஒவ்வொரு எழுத்தா எழுதியிருக்கோம். இப்ப ஆலேருந்து ஓ வரைக்கும் தொடர்ச்சியாக எழுதுகிறேன் பாருங்கள். அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ, அடுத்து என்ன வரும்? ஐ ஓ ஓ. அவ்வும் அக்கும் தமிழில கிடையாது. அப்ப இந்த மாதிரி நீங்க நோட்ல வரிசலா எழுதும்பொழுது இந்த ஐய இப்படி கட்டம் போட்டுக்கோங்க. எதற்காக இந்த மாதிரி கட்டம் போட்டுக்கோங்கன்னா, ஐ என்ற எழுத்தானது நமக்கு 5ஆம் நூற்றாண்டுக்கு மேல கிடைக்குது. அதை வேறுபடுத்தி காமிப்பதற்காகத்தான் இந்த கட்டம். அப்ப நீங்க கேட்கலாம், அதுக்கு முன்னாடி ஐ எப்படி எழுதுனாங்க? ஐவர், ஐந்து, ஐவகை, ஐவகை நிலம் அப்படின்னும் போது எழுத்து எல்லா வரிசையும் சொல்லி கொண்டு வரும்போது உங்களுக்கு 5ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு 4ஆம் நூற்றாண்டு வரை அந்த ஐயை எப்படி எழுதினார்கள் என்பதை பற்றி பின்பு விளக்குகின்றேன். நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்க, இங்க நான் வந்து கீழே வந்து தமிழ்ல எழுதலை, ஏற்கனவே எழுதி சொல்லி கொடுத்துட்டேன், நீங்க எல்லாம் குறிச்சிருக்கிறீங்க.
அப்போ தமிழில எழுதியிருக்கேன். அப்ப இத மாதிரி நீங்கள் ஒருவரும் ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு 10 முறையாவது, நீங்கெல்லாம் சின்ன பசங்க தானே, முடியுமே. எவ்வளோ நேரம் டிவி பார்க்குறீங்க, வாட்ஸ்அப்பை பார்க்குறீங்க, கேம் விளையாடுறீங்க, வெளியில விளையாடுறீங்க, வீட்டில் சகோதரர்களோட ஒரு அன்பு சண்டைகள் இடுகிறீர்கள். அதில் குறைச்சிக்கிட்டு சண்டை போடுறத குறைச்சிட்டு 2 பேர் இருக்கீங்களா, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியெல்லாம் வந்திருக்கீங்க பாருங்க, வாடா நீ எவ்வளோ எழுதுற நான் எவ்வளோ எழுதுறேன் ஒரு போட்டி வைத்துக் கொள்ளுங்கள். படிப்புல போட்டி வைத்துக் கொண்டால் என்றால் தான் நம்ம வந்து படிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு குறைந்தது 20 முறை. எப்படின்னா ஆன்னா அந்த கோடு போட்ட நோட்டா வச்சுக்கோங்க, ஆன்னு எழுதுங்க. ஆனா ஆ ஆ ஆ ஆ ஆன்னு எழுதுங்க. இது போன்று உயிரெழுத்துக்களை 20 முறை தொடர்ச்சியாக எழுதுங்கள். சித்திரமும் கைப்பழக்கமும் செந்தமிழும் நாப்பழக்கம். இது வந்து நம்ம தமிழும் ஆங்கிலமும் இல்லை. இன்னைக்கு நீங்க படிக்கக்கூடிய சிபிஎஸ்சி ஸ்கூல்ல 3வது லாங்குவேஜ், தேர்ட் லாங்குவேஜ்ன்னு சொல்றது ஹிந்தியோ இல்லை. அதை வந்து நம்ம குழந்தையிலேருந்து படிச்சுக்கிட்டு வரோம். அதனால நமக்கு அது நினைவில் இருக்கும். இது நாம் இப்பொழுதுதான் புதிதாக கற்றுக்கொள்கிறோம். அப்ப இதை என்ன பண்ணணும்? அந்த ஏபிசிடியாக இருக்கட்டும், ஆனா ஒன்னாக இருக்கட்டும், ஹிந்தியில இருக்கக்கூடிய தேவநாகரி என்று சொல்லக்கூடிய ஆனா ஒன்னாக இருந்தாலும் அதை எழுதி எழுதி நீங்கள் பயிற்சி செய்த பிறகுதானே இன்னைக்கு படிக்கிறீங்க, கடகடன் வாசிக்கிறீங்க, முடியுதா? அப்ப இதை நாம படிக்கணும்னு சொன்னா நாம என்ன செய்யணும்? தொடர் பயிற்சி. ஒரு நாளைக்கு குறைந்தது 20 முறையாகுது. ஆனா 20 முறை, ஆனா 20 முறை, அந்த மாதிரி எழுதி பயிற்சி பண்ணுங்க. நாம அடுத்த வகுப்புல மெய் எழுத்துக்களில் தொடருவோம். நன்றி. ManMarabhu நேயர்களுக்கு நன்றி. வணக்கம்.